ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீர் பொதுமக்கள் நீர் அரசியல் கட்சி தான் தாரா.
சரியா?
உமக்கு என்ன பொதுமக்கள் கதை?
அதே நேரத்துல சரியா?
டாக்டர், நீங்கள் அளந்து கதைங்க, நாங்க ஆக்டிங் ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா. உங்களை மாதிரி யாழ்ப்பாணத்துக்குரிய வடக்கு மாகாணத்துக்குரிய வைத்தியசாலையில எப்படி நிர்வகிக்க போற போறோம் என்ற மாஸ்டர் பிளானே வடக்கு மாகாணத்தில் இல்லை ஐயா. டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர் பிளானும் இல்லை. அதாவது இது இவை இவ்வளவு அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் மாகாணத்துக்குரிய எந்த பிளானும் இல்லை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்குரிய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் ஹெல்த் பிளான்ஸும் இல்லை. சரியான ஹவுல சொல்றேன். ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் அங்கட சம்பந்தப்பட்ட சொல்லிக்க வைத்தியசாலைக்குரிய பிளான்ஸ் இருக்குது. அதுக்கு வைத்தியசாலைக்கு கூட மாஸ்டர் பிளானும் இருக்கணும், அனுவல் ஆக்ஷன் பிளானும் இருக்கணும். எனக்கு விளங்கையில எத்தனையோ மில்லியன் மில்லியன் பாவிக்கிறோம்னு சொல்றோம் ஐயா. ஆனா எந்த வடக்கு மாகாணம் எப்படி ரன் பண்ண போதும் மாஸ்டர் பிளானே எங்கள்ட்ட இல்ல. இன்னொரு டென் இயர்ஸ்க்கு பிறகு எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படி செய்யணும் ஒரு ஐடியாவே நம்ம ஸ்பீடுக்கு இல்ல.
ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ண
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதே கூடாது.
நீங்க சொல்றது கொஞ்சம் சார்
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கே திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டு சரிதானே?
சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை, ஏதாவது உறுதிப்படுத்தி கதைங்க.
Can you please shut up? நான் வடிவா சொல்றேன். Can you please shut up? எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. இல்ல
நீங்க விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்ஃபருக்கு ஆர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் நாங்கள் ஆக்டிங் படி வேலை செய்யறோம் டாக்டர், நீங்கள் அளந்து கதைங்க, நாங்க ஆக்டிங் ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா. உங்களை மாதிரி நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலயும் சரியா வராது.
நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை வேணும். Carry on, please. உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா? இல்ல யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க? ஆ, நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர் நான் சொல்லலாம். சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை வந்து இந்த டிசி ஓ
நாங்க செய்த நாங்க செய்த வேலை சொல்றதா இருந்தா நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாங்க செஞ்ச விதமான வேலை சொல்றோம். இங்க ஆக்களை நீங்க
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நான் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து கொஞ்சம் can you please shut up,
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேட்கிற by நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர், ஒரு பாராளுமன்ற
let me talk அவர்கள்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டார்.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
சடம் பண்ணெல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ண
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதே
நீங்க சொல்றது கொஞ்சம் சார்
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு
கூடாது.
சரியா?
இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்தின் நல்லது நல்லது வேணாண்டு சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைங்க. நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை, ஏதாவது உறுதிப்படுத்தி கதைங்க.
நான் வடிவா சொல்றேன். Can you please shut up?
archuna archuna
வடிவா டீசெண்டா
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதைங்க.
ரைட். ஏனென்றா கௌரவ அமைச்சருக்கு தெரியும் அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ச்சி போட்டு ஆராய்ச்சி போட்டு கதைக்கலாம்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும் சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்களே,
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகும். அது இது சம்பந்தமா நான் கதைக்கல,
இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை நீங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற ஒரு விஷயத்தை அந்த
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்ற ஏதாவது
விளம்பரம் வேண்டாம்.
என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல இவ்வளவு விஷயங்களே கொண்டு போறீங்க.
எம்பியா வந்துட்டார், அவ்வளவுதான்.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து.
தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க.
இரவு காலம் ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு வந்துருக்கீங்க. உமக்கு தெரியுமோ?
தான் தெரியும். கொஞ்சம்
அதானே நீங்க சொந்த பள்ளியில
சரி, ரைட்டா.
அப்ப அந்த
அடு அடுத்த முறை
ஐயா, நீங்கள் வர செய்யல இல்ல தயவு செய்து.
ஏழாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீர் பொதுமக்கள், நீர் அரசியல் கட்சி சார்ந்தாரா? இது உனக்கு என்ன பொதுமக்கள் கதை?
சரியா? அதே நேரத்துல சரியா?
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற கேளுங்க தோழர். நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி கட்சி
நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கழிச்சு எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்பெனிலும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு ஒருவருக்கு ஒருவருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
நீங்கள் நீங்கள் நாங்கள் ஐடி படி வேலை செய்யறோம்.
டிரான்ஸ்பருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு. நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுங்க.
நான் சொல்ற கேளுங்க. நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்பர் பண்ண
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்திலையும் சரியா வராது. எல்லாருக்கும் தெரிஞ்ச
அந்த
த்ரெட் பண்ணிருக்காங்க.
கதைக்கிறது.
அந்த கதை வரையில தானே.
பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்ல தலைவரை.
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கிறது நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க.